இரண்டாவது மாதம் கர்த்தர் நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாரும் உங்களுடைய திருமறையை 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். 7ஆம் வசனத்தை. அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மாதத்தில் தந்திருக்கிறார். ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற ரொம்ப அழகான ஒரு வாக்குத்தத்தம், இரட்டத்தலையான இரு பங்கு ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். விசுவாசிகள் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பங்குல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் அவர் இரு மடங்கு ஆசீர்வாதமாக இந்த இரண்டாம் மாதத்தில் அவர் மாற்றி தரப்போகிறார். ஹல்லேலூயா. அதுல ஆங்கிலத்தில் அழகா ஒரு தலைப்பு வைத்த double for your trouble, double for your trouble. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். உங்கள் பிரச்சனைகளுக்கு,
உங்களுடைய போராட்டங்களுக்கு ஏற்ற கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தர் கொடுக்க இருக்கிறார். ஒருவேளை நிறைய பேருக்கு ஜனவரி மாதத்திலே நிறைய போராட்டங்கள் வந்திருக்கலாம். 31 நாட்களை எப்படா இது முடியும், இந்த மாசம் புதிய மாதத்துல ஒரு புதிய ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால், கர்த்தர் சொல்ற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதங்களை அவர் இரட்டித்து இரட்டிப்பான நன்மைகளை தந்தருள போகிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை உயர்த்தி ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு அம்மா ரொம்ப விசுவாசம் நிறைந்த ஒரு தாயார். அவங்களுடைய விசுவாசத்துக்கு அளவே கிடையாது. எதுனாலும் ஆண்டவரை சார்ந்திருக்கிற ஒரு அருமையான தாயார். ஆனா அந்த அம்மாவுக்கு கணவர் அல்ல, ஒரு விடோ. 2 பிள்ளைகளோடு ரொம்ப கடின பாடுகளோடு தன் குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுடைய குடும்பத்துல உணவுக்கு ரொம்ப பஞ்சம். அந்த நாளிலே சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அவங்களுடைய அருகாமையில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த முதலாளி இடத்துல கெஞ்சுகிறார்கள், ஐயா அந்த மாதிரி உணவு சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எனக்கு சில காரியங்களை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு 2 நாள்ல அதுக்கான தொகையை பணத்தை உங்க இடத்துல கொடுக்குறேன் அப்படின்ட்டு. இந்த மனிதருக்கு அந்த அம்மாவை பத்தி தெரியும். இவர் வந்து கடவுளை விசுவாசிக்காத ஒரு நபர். அந்த அம்மாவை எப்படியாவது அவமானப்படுத்தணும், அவருடைய விசுவாசத்தை உடைக்கணுன்றதுக்காக ரொம்ப ஏளனமாக பேசுகிறார்கள். மாதிரி கடவுளை நம்பினே உன் கடவுள் என்ன செய்வாரு அப்படி இப்படின்னு பேசும்போது அந்த அம்மா அப்ப கூட விட்டு கொடுக்காம, இல்லையா என் கடவுள் என்னுடைய நிலைமையை மாத்துவாரு, நான் அவரை முழுமையா நம்பி இருக்கிறேன்னு அவரோட வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த அம்மாவை எப்படியாவது அவமானப்படுத்தணுன்றதுக்காக ஒரு காரியத்தை அவர் செய்றார். என்னன்னா, நீ எடுத்துட்டு வந்திருக்கிற அந்த பொருட்களுடைய லிஸ்ட்டை கொடு, அந்த பொருள் எவ்வளோ, அந்த லிஸ்ட் எவ்வளோ வெயிட்டோ அதுக்கு தேவையான பொருட்களை நீ எடுத்துக்கோ அப்படின்றாரு. இந்த அம்மாவுக்கு ஒரே கோபம், ஒரு பக்கம் வருத்தம், இவர் நம்ம அவமானப்படுத்துறதுக்காக நம்முடைய விசுவாசத்தை உடைக்கிறதுக்காக இப்படி இப்படி சொல்றாரு போல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நீ எடுத்துட்டு வந்திருக்கிற அந்த லிஸ்டுடைய வெயிட் எவ்வளவோ அதுக்கான பொருளை நீ இலவசமா எடுத்துக்கலாம் அப்படின்றார். சரி, இந்த அம்மா ஒரு ஜெபம் மட்டும் பண்றாங்க, கடவுளே இந்த மனிதர் முன்னாடி இந்த என்னை வந்து என்ன பண்ணிடாதீங்க, வெட்கப்பட்டு விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்து அதை ஒரு பக்கம் அந்த அளவுகோல்ல வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எழுதி எடுத்துட்டு வந்து அந்த சீட்டை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம ஜெபம் பண்ணிட்டு கொடுக்கும்போது அந்த சீட்டை அந்த இடத்துல வைக்கிறாங்க. கர்த்தருடைய அற்புதத்தை அங்க பாக்குறாங்க. அந்த சீட்டு இறங்கி நிக்குது, அந்த பொருள் மேல நிக்குது. என்னன்னு கடைக்காரனுக்கு ஆச்சரியம். சரி, இன்னும் ரெண்டு பொருள் வந்து வைக்கிறாங்க, அப்ப சமமாகுது. எல்லாத்தையும் அந்த அம்மா சந்தோஷத்தோட எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் அந்த மிஷினை திறந்து பார்த்தா தெரியுது, அந்த மிஷின் என்ன வருகுது, ரிப்பேர் ஆயிட்டு இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக அவர் பெரிய காரியங்களையும் அற்புதத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய சொந்த அறிவினால, நம்முடைய ஞானத்தினால நம்ம யோசித்து பார்க்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். என் தேவன் எனக்காக நான் விசுவாசிக்கிறதை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இது நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம யோசிக்கிறதை அவர் தம்முடைய அற்புதத்தினாலும் தம்முடைய வல்லமையினாலும் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதான் ரொம்ப அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை. மறுபடியும் வாசிக்கலாமா? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். நீங்க உங்க வாழ்க்கையில, நீங்க உங்க குடும்பத்துல, நீங்க உங்களுடைய சமுதாயத்துல, நீங்க உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, எந்த இடத்தில் நீங்கள் வெட்கப்பட்டு போனீர்களோ கர்த்தர் அந்த இடத்துல இரட்டத்தனையான பலனை தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நிறைய நேரங்கள்ல நம்ம அவமானப்பட்டு நின்ன இடங்கள் உண்டு, நம்ம அசிங்கப்பட்டு நின்ன இடங்கள் உண்டு. கர்த்தர் அந்த இடத்தை நம்ம பார்க்கிறார். தேவன் அதே இடத்துல நமக்கு இரட்டிப்பான நன்மைகளை தந்து நம்மை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். வேதத்துல ஒரு அழகான ஒரு நபர் உண்டு. அவர் பேர் யோபு. அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தந்தார். ஆனா அவருடைய கட்டத்துல பிசாசானவன் அவரை சோதிக்க அவன் முயற்சி செய்யும் போது தன் இடத்துல இருந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் இழந்து போகிறதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நல்லா இருக்கும்போது நம்ம சுற்றி ஒரு கூட்டம் நம்மளை எப்பவுமே நம்ம சந்தோஷப்படுத்தி நம்மளை வந்து அப்படியே பிரைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை, எப்போ நம்ம சறுக்கி விழுவோம், எப்ப நம்ம அவமானப்படுவோம்னு காத்துட்டு இருப்பாங்க. நம்ம விழுற சமயத்துல கூட்டம் கூடி என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏளனமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. யோபுடைய வாழ்க்கையில அப்படிதான். அவரு நல்ல பணக்காரராக எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நிறைந்தவராக இருந்தார். ஆனா அந்த சின்ன ஒரு அடி அவருடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அவர் இழந்து போகிறார். அந்த நண்பர்கள் சொல்லி ஒரு 3 பேர் வராங்க.
அவரை இல்லாத அளவுக்கு அவரை காயப்படுத்தி விடுகிறார்கள். பத்தாவதுக்கு வேற ஒருத்தர் வர்றார், அவருடைய மனைவி அவரை காயப்படுத்துகிறார். இன்னுமா நீ கடவுளை நம்பிட்டு இருக்கிற? ஒரு இடத்துல கூட அவர் கடவுளை கோவப்படுத்தினதாகவும் கடவுளை அவர் விசுவாசத்தை இழந்து பேசினதாக வேதத்துல குறிப்பிடவே இல்லை. கடவுளே கடைசியா யோபை குறித்து சாட்சி சொல்றார். ஆனா தான் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் யோபுக்கு நிறைவுல இரட்டிப்பாக தருகிற தேவனாக இருக்கிறார். யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை திரும்பி,
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும்
யோபுக்கு முன்னிருந்தவைகளை பார்க்கிலும்
இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
இரட்டத்தனையாக கர்த்தர் அவருக்கு தந்தரல. யோபு தனக்காக ஜெபம் அல்ல, தன்னுடைய நிலைமைக்காக அங்க ஜெபம் அல்ல, தன்னை அவமானப்படுத்தி தன்னை குறித்து அவதூறாக பேசின, தன்னைக்கு அட்வைஸ் பண்ணி தன்னை ரொம்ப இழிவாக நடத்தின தன் நண்பர்களுக்காக யார் ஜெபம் பண்றாரு? யோபு ஜெபம் பண்றாரு. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்றாங்க பாருங்க வேதத்திலே. அதுதான். அப்ப நம்மளை அவமானப்படுத்தினவர்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய கண்ணீர்களை, நம்முடைய ஏமாற்றங்களை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த ரெண்டாம் மாதத்துல கர்த்தர் அதான் சொல்றாரு, நீங்க ஜெபிக்கும் போது, நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை இந்த மாதத்திலே அவர் மாற்றி உங்களுக்கு எத்தனை தரமான எத்தனை நன்மைகளை தர இருக்கிறார் என்றால் இரட்டத்தனையான நன்மைகளுக்கு. யோபுக்கு முன்னிலைமையை காட்டிலும் அவருடைய பின்னிலைமை மிகுந்த ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரையிலே பட்ட அவமானங்களை கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களாக இந்த மாதத்திலே அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். He gonna make your life double blessing. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாக அவர் மாற்றி தர வல்லவராக இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆதியாகமத்துல நம்ம பார்க்கிறோம், தன் சகோதரர்களாக விற்கப்பட்ட ஒரு மனிதர், தன் சகோதரரால் ஏமாற்றப்பட்ட நபர், அங்கிருந்து விற்கப்பட்ட இடத்துல பொய் குற்றம் சாட்டப்படுகிறார். அடுத்து சிறைச்சாலையில போறாரு, அங்க ரெண்டு பேருக்கு நன்மை செய்கிறாரு. அதுல ஒருத்தர் இறந்து போயிறாரு, ஒருத்தர் ராஜா கூட இருக்கும் போது கூட இவரை மறந்து விடுறாரு. எல்லாராலையும் மறுக்கப்பட்ட அதாவது நினைவில் கொள்ளப்பட முடியாத ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கிற யோசேப்பை கர்த்தர் அந்த தேசத்துடைய ஆளுநராக மாற்றிருக்கிறார். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரபணியை அவனுக்கு அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தென்னட்டிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
ம் ம் எகிப்து தேசத்துக்கு முழுவதுக்கும் அவரை அதிகாரியாக மாற்றினார். யார் அந்த யோசேப்பு? அடிமையாக கொண்டு செல்லப்பட்டவன். அந்த அதிபருடைய மனைவியை தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்த ஒரு குற்றவாளி, சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒரு நபர், தன் சகோதரனால் ஏமாற்றப்பட்ட ஒரு நபர், எத்தனை அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கிற யோசேப்புடைய வாழ்க்கையை கர்த்தர் அந்த தேசத்துடைய ஆளுநராக, அரசருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய அதிகாரியாக கர்த்தர் அங்கே மாற்றுகிறதாக பார்க்கிறோம். இந்த கால வேளையில கூட, இந்த மாதத்தின் முதல் நாள் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் அதுதான். நீ எவ்வளவுதான் அவமானப்பட்டிருந்தாலும், நீ எவ்வளவுதான் அசிங்கப்பட்டிருந்தாலும், நீ அவமானப்பட்டு நீ அசிங்கப்படுத்த அந்த இடத்துல கர்த்தர் உன்னை தலையை எண்ணெயினால் அவர் அபிஷேகம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, நீங்க உடைந்து போய் அழுத இடங்கள், நீங்கள் உடைந்து போய் கதறின இடங்களிலே கர்த்தர் உங்க தலையை இந்த மாதத்திலே அவர் உயர்த்த போகிறார். உண்மையிலே இது ஒரு அற்புதமாக நீங்க யோசிக்க போறீங்க. ஆமால, பிப்ரவரி மாதத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இதுதானே, இந்த இடம் தானே, இந்த இடத்துல தானே என்னை உயர்த்துறேன்னாரு, இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து கர்த்தர் உயர்த்திருக்கிறாரு. அவருடைய அற்புதம் எவ்வளவு பெருசுன்னு நீங்க ஒரு நாள் உணருவீங்க இந்த மாதத்துல. அன்னைக்கு கர்த்தர் உங்களை சாட்சியாக ஏற்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதத்திலே God restores what we lost. நமக்கு இந்த வருடத்துல அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அவர் ரெஸ்டோர் பண்ண போகிறார். இழந்து போனதை திருப்பி கொடுக்க போகிறார். அதோ எப்படி திருப்பி கொடுக்க போகிறாரா? ஒரு தனையாக இல்ல, இரட்டத்தனையாக. Not a single blessing, he gonna give you a double blessing. இந்த மாதத்துல இரட்டிப்பான நன்மைகளை, இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை, உங்களுடைய இடிந்து போன வாழ்க்கையை அவர் இரட்டிப்பான நன்மைகளாலே கட்டி எழுப்ப போகிறார். சோர்ந்து போகாதீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதம் ரெட்டத்தனியான ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இருக்கிறது. சிஸ்டர், இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில ரெட்டத்தனியான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. தயவு செய்து ஒரு வேளையில சோர்ந்து போகாதீங்க. அடுத்ததாக ஒரு காரியத்தை உங்களிடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அவமானத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு உயர்வை தர இருக்கிறார். ஆங்கிலத்தில் இதுக்கு தலைப்பு இப்படியாக கொடுத்திருக்கிறார், from shame to honor. From shame to honor. இந்த ஷேம் என்ற வார்த்தை ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை. அதாவது இது அவமானம் சொல்றதை விட நம்ம ஒரு இடத்துல கூனி குறுகி நம்முடைய தலையை எழுப்பி பார்க்க முடியாத இடத்துல அசிங்கப்பட்டு நம்ம நின்று இருக்கிறோம்ல, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்களுடைய தலையை அவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில அப்படிதான். அவர் ஓடி ஓடி ஒளிந்து போன காலங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றி கடைசியாக அந்த தேசத்துடைய அரசராக அவரை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். எந்த ராஜாவுக்கு உண்மையாக இருந்தாரோ, எந்த ராஜாவுக்காக பல சண்டைகளை அவர் சந்தித்தாரோ, அதே ராஜா இவருக்கு எதிராக மாறுறாரு. யாரு? சவுல். தன் தந்தையை போல நேசித்த சவுலே தாவீதுக்கு எதிராக மாறுகிறார். ஆனா தாவீது ஒரு இடத்துல கூட என்ன பண்ணல, உடைந்து போல. கர்த்தரை உறுதியாய் நம்பியிருந்தார். அழகா சங்கீதம் 23 சொல்றாரு, என் எதிரிகளுக்கு எதிராக ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஞான தேவசனை, உம்முடைய எதிரிகள் எத்தனை பேர் எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஆனா அத்தனை எதிரிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். இந்த மாதத்துல உங்களுக்கு நம்ம முன்னாடி நல்லா தான் பேசியிருப்பாங்க, நமக்கு பின்னாடி போய் நிறைய பேசியிருப்பாங்க, நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்க, நம்மளை கேவலமா பேசியிருப்பாங்க, நம்மளை அவதூறா பேசியிருப்பாங்க, நம்மளாம் ஒண்ணுமே உதவாதவர்கள் என்று சொல்லியிருப்பாங்க, நம்மளாம் சுத்த வேஷம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு வாய், அதே வாய் மறுபடியும் நம்மளை ஒரு நாள் உயர்த்த போகிறது. ச்சே, அவரை போல ஒரு நல்லவங்க கிடையாது, அவங்கள போல ஒரு பரிசுத்தவான் அல்ல, அவரை போல உண்மையான ஊழியக்காரன் கிடையாது, அவனை போல ஒரு நல்ல மனிதன் கிடையாதுன்னு எந்த வாய் உங்களை தூஷித்ததோ அந்த வாயை உங்களை உயர்த்தி பேச கர்த்தர் செய்ய போகிறார். உடைந்து போகாதீங்க, உற்சாகமா இருங்க. என் தேவன் யார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய தேவனால் முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. யார் உங்களை அவமானப்படுத்தி உங்களை தூக்கி போட்டாங்களோ அவங்களே உங்க தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போகிறார்கள். கர்த்தர் அதை செய்ய போகிறார். யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனத்துக்கு வாசிங்களேன். யோவான் 21 15ல இருந்து 17.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா என்றார்.
அதற்கு அவர், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை
அதற்கு அவர், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார்.
நீர் அறிவீர் என்றார். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாய் என்றார்.
இரண்டாம் தரம் அவர் அவரை நோக்கி,
ரைட். அப்படியே நம்ம தொடர்ந்து வாசித்தா 3 முறை என்ன பண்றார், பேதுருவிடத்துல ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு இந்த இரண்டு தனியான இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம், இவர்களை எல்லாரை காட்டிலும் அவரிடத்தில் நாம் அன்பு செலுத்த வேண்டியதா இருக்கிறது.
எதுவுமே சும்மா கிடைச்சிடாதுங்க. நிறைய நேரத்துல நம்ம வாக்குத்தத்தங்களை வச்சு ஜெபம் பண்றோம். அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்னா அதோட ஒரு கட்டளையும் கர்த்தர் கொடுக்கிறார். நீ இதை செய், நான் உனக்கு இதை செய்யறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது அதுதான். எல்லாருடையும் நீங்க ஆசீர்வதிக்கப்படணும், எல்லாருடையும் நீங்க நன்மைகளை எதிர்பார்க்கணும், எல்லாருடையும் நீங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா எல்லாருடையும் நீங்க கர்த்தரை அதிகமாக அன்பு செலுத்தணும். ரைட், அதுதான் முக்கியமானது. நம்ம பல நேரங்களில் ஆசீர்வாதம் வரணும், நன்மை வரணும், இது வரணும், அது வரணும்னு ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம், கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா கேட்டு கேட்டு வாழ்க்கையில நடக்கலைன்னா காரணம் இதுதான். கர்த்தர் எதிர்பார்க்கிறத நான் செய்யாம. என்ன கர்த்தர் இந்த மாதத்துல உங்களிடத்துல எதிர்பார்க்கிறாருன்னா, போன மாசம் நீ கர்த்தரை எவ்வளவு நேசிச்சேன்னு எனக்கு தெரியாது, அதை விட டபுள் மடங்கு இந்த மாசம் நீ கர்த்தரை நேசிக்கணும். இவர்கள் எல்லாரையும் காட்டிலும் நீ அன்பு செலுத்தணும். இவங்க எல்லாரோடய நீ ஆசீர்வதிக்கப்படணும்னு யோசித்தனா இவங்க எல்லாரை காட்டிலும் நீ என்ன பண்ண வேண்டியது இருக்கு? அன்பு செலுத்த வேண்டியது. அப்ப என்னிடத்தில் யார் அதிகமாய் அன்பு செலுத்துகிறார்களோ நான் அவர்களுக்கு அதிகமாய் செய்கிறவனாக தான் இருப்பேன். பொதுவா அதுதான். அப்பா எந்த பிள்ளை அதிகமா நேசிப்பாரு, எந்த பிள்ளைக்கு அதிகமா கொடுப்பாருன்னா, எந்த பிள்ளை அப்பாவிடத்துல அதிகமா அன்பு செலுத்துகிறோ அந்த பிள்ளை தான். அப்ப கர்த்தரிடத்தில் நீங்க நானு எல்லாரிடத்திலும் நாம் அதிகமாக அன்பு செலுத்தும் போது எல்லாரை விட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அந்த ஒரு டேகை மட்டும், அந்த ஒரு சின்ன ஒரு கிரைட்டீரியாவை மட்டும் நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா போதும், இந்த மாசம் டபுள் பிளெஸிங் தான். ஏன்னா இங்க ஒரு 80 பேர் உக்காந்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், 80 பேரை கர்த்தர் ரெட்டிப்பான நன்மையில தருவார்னா கிடையாது. ஏன்? யாரு கட்டளை கீழ்ப்படுகிறாரோ அவருக்கு தான் தருவார். இன்னைக்கு என்னன்னா, நிறைய நேரத்துல நான் ஆசீர்வாதங்களை மட்டும் பிடிச்சிட்டு நிக்கிறேன். அருமையான சகோதர சகோதரிகளே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நீ ஆசீர்வாதத்தை மட்டும் நீ கேட்டனா நடக்காது, அதுக்கு கூட வர கட்டளையும் நீ செய்யணும். ஆண்டவரிடத்தில் எல்லோரையும் காட்டிலும் அதிகமாய் அன்பு செலுத்த வேண்டியதா இருக்கிறது, அதிகமாய் விசுவாசிக்க வேண்டியதா இருக்கிறது, அதிகமாய் நேசிக்க வேண்டியதா இருக்கிறது, அதிகமாய் அவருடைய வார்த்தையில தியானிக்க வேண்டியதா இருக்கிறது. கர்த்தரிடத்தில் நான் எவ்வளவு நெருங்குகிறேனோ கர்த்தர் அவ்வளவா என்னிடத்தில் நெருங்கி வருகிறார். நான் ஒரு ஸ்டெப் வச்சேன்னா எனக்காக என் தேவன் 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறவராக இருக்கிறார். நான் தள்ளி நின்னா அவர் தள்ளி நிற்கதான் செய்வார். அப்போ என்னுடைய அன்பு, என்னுடைய விசுவாசம், என்னுடைய பற்றுறுதி அது எவ்வளவு ஆழமோ, எவ்வளவு நீளமோ, எவ்வளவு உயரமோ அவ்வளவு ஆசீர்வாதங்கள் என் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். யோபு அவ்வளவோ சோதிக்கிறார். 40 அதிகாரம் வரையில அவர் சோதனையில தான் இருப்பார். 41 அதிகாரம் வரையில அவர் சோதனையில தான் இருப்பார். அத்தனை சோதனையிலும் யோபு கர்த்தரிடத்தில் நெருங்கி வந்து கொண்டே இருந்தார் தவிர்த்து தூர போல. அந்த அம்மா சொல்றாரு, இன்னுமா நீ கடவுளை நம்பின்னு இருக்கிற, அவரை தூஷித்து ஜீவனை விட்டு போடு, நீ எல்லாம் என்னத்துக்கு உயிரோடு இருக்கிற பொண்டாட்டி சொல்றாரு. அதுக்கு அழகா சொல்றாரு, நீ பைத்தியத்தை போல பேசி பிதற்றுகிறாய்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். தாயினுடைய வயிற்றிலிருந்து நிர்வாணியா வந்தேன், நிர்வாணியா போறேன். அதனால ஒருபோது நான் என்ன பண்ண மாட்டேன், கர்த்தரை தூஷிக்க மாட்டேன்னு. அந்த 41 அதிகார வரையில எத்தனை பேர் எத்தனை விதமாக பேசினாலும் தான் விசுவாசத்தை யோபு ஒரு இடத்துல கூட காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. கர்த்தர் மறுபடி மறுபடியும் அந்த வசனத்தை சொல்லி வைப்பார். இவை எல்லாவற்றிலும் யோபு ஒரு இடத்துல கூட கர்த்தர் என்ன பண்ணல, தூஷிக்கல அப்படின்னு அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல கூட யோபு கர்த்தரை விட்டு கொடுக்கவே இல்லைன்னு தான் இருக்கும் பைபிள்ல. அப்ப அந்த மட்டும் அவன் சோதிக்கப்பட்டும், அந்த மட்டும் அவன் அவமானப்படுத்தப்பட்டும், அந்த மட்டும் அவன் நிந்தனைகளை சந்தித்தும் அவன் அந்த விசுவாசத்தில் கர்த்தர் மீது அன்பு செலுத்துகிறவராக இருந்து கொண்டே இருந்தான். இன்னைக்கு சின்ன சின்ன காரியங்களுக்கு கர்த்தருக்கு நம்ம தூரம் போயிடுவோம்னா கண்டிப்பா அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வது இல்லை. உண்மையான தேவச்சனமே, இந்த மாதத்தை பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அது எப்படி இருந்தாலும் சரி, நான் போன மாசத்தை விட முதல் மாசத்தை விட ரெண்டாம் மாசத்துல நான் இன்னும் அதிகமாக அன்பு செலுத்த போகிறேன், இன்னும் அதிகமாக நான் கடவுளை விசுவாசிக்க போறேன், இன்னும் அதிகமாக ஆண்டவரிடத்துல நேரத்தை செலுத்த போறேன், இன்னும் அதிகமாக நான் செபிக்க போறேன், இன்னும் அதிகமாக நான் வேதத்தை வாசிக்க போறேன். கர்த்தர் எனக்கு இரட்டிப்பான நன்மைகளை தரப்போகிறார். அந்த விசுவாசத்தோடு இங்க இருந்து நம்ம கடந்து செல்ல போகிறோம். ஒரு சில வார்த்தைகளை நீங்க உங்களுடைய விசுவாசத்துக்காக குறிச்சு கொள்ளுங்கள், திருப்பிக் கொள்ளுங்கள். யோவேல் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனம். யோவேல் 2:25-26. இன்னொன்னு ஒருத்தவங்க சகரியா 9:12 எடுத்துக்கோங்க. யோவேல் 2:25.
நான் உங்களிடத்தில் அனுப்பின
நான் உங்களிடத்தில் அனுப்பின
பெரிய சேனையாகிய
வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அனுப்புவேன். நீங்கள்
சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாது.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை விதமான பிரச்சனைகள், இங்க அழகா சொல்றாங்க, எத்தனை விதமான புழுக்கள், முசுக்கட்டை பூச்சிகள், உபத்திரவங்கள் எல்லாம் வந்ததோ அதுக்கு ஈக்குவலான டபுள் பிளெஸிங்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதே போல சகரியா 9:12 எடுத்துக்கொள்ளுங்க.
தாவீதுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன்.
ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று. ரைட். அடுத்தது 2 கொரிந்தியர் 4:17. 2 கொரிந்தியர் 4:17.
மேலும் காணப்படுகிறவை அல்ல,
மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல,
காணப்படாதவைகளை
காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற
நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும்
அதிசீக்கிரத்தில் நீங்கும்
லேசான நம்முடைய உபத்திரவம்
லேசான நம்முடைய உபத்திரவம்
மிகவும் அதிகமான நித்திய
இது எதுக்காக என்றால் நித்திய, வாசிங்க அந்த மறுபடியும், கன மகிமை உண்டாக இருக்கும். இந்த உபத்திரவங்கள், இந்த பாடுகள், இந்த வேதனைகள் நீங்க சந்தித்து கொண்டிருக்கிறீர்களே, இது ஒரு புதிய ஆசீர்வாதத்துக்காக, ஒரு நித்திய மகிமைக்கு நேராக நம்ம இட்டு செல்ல போகிறது. அருமையான தேவச்சனமே, ஒருவேளை நீங்க இத்தனை அவமானங்கள், இத்தனை வேதனைகள், இத்தனை காத்திருப்புகள், இவை எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட ஆசீர்வாதங்களுக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கிறது. அந்த அடுத்த கட்டங்களுக்கான ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்க ஆசீர்வதிக்க போகிறார். அந்த தொடக்கத்தை இந்த இரண்டாம் மாதத்துல ரெட்டிப்பான நன்மைகளை காண கர்த்தர் உங்களை கிருபை செய்ய போகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. யோவேல சொல்கிறது போல நீங்கள் இழந்து போன நாட்களுக்கு டபுள் the பிளெஸ்ஸிங்காக கடவுள் கொடுக்க போகிறார். இங்க சொல்றது போல இந்த உபத்திரவத்தின் காலம் ஒரு நித்திய மகிமைக்கு நேராக உங்களை அழைத்து செல்ல போகிறது. சோ இது எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தரிடத்தில் இன்னும் நெருங்கி வாங்க. கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் அவர் திருப்தியாக்க போகிறார். அந்த நம்பிக்கையோடு நாம் கண்களை மூடுவோமாக. விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இந்த வாக்குத்தத்தத்தோடைய செய்தியை நினைவுல கொண்டு வாங்க. கர்த்தர் சொல்ற காரியம் தான், இவைகளை எல்லாரை காட்டிலும் அதிகமாய் நீ அன்பு செலுத்தணும். இவர்கள் எல்லாரை காட்டிலும் நீ அதிகமாய் அன்பு செலுத்தும் போது கர்த்தருடைய வாழ்க்கையை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களுக்கு, அவமானப்படுத்தப்பட்ட இடங்களிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிறவராக, இரட்டிப்பான நன்மைகளை தருகிறவராக இருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த 2025ஆம் ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜனவரி மாதம் முழுவதும் 31 நாட்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் திருச்சபையும் நீர் பாதுகாத்து பராமரித்த தேவனாயிருக்கு. இந்த இரண்டாம் மாதத்திலே முதல் நாள் உம்முடைய மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஒரு சிறு மந்தையாய் நாங்கள் கூடியிருக்கிறோம். நீ சொல்லியிருக்கிறீர், அதிகாலை ஆண்டவரே காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது என்று. இந்த காலை வேளையிலே எம் ஜனத்தை புதிய கிருபையால் நீர் நிரப்பி அருளுவீராக. என்னென்ன தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு இவர்கள் செபிக்கிறார்களோ கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஆமென்றும் ஆமேன் என்று பதிலளிக்குமாறு நம்மிடத்தில் செபிக்கிறோம். திவ்ய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் எங்க நல்ல கடவுளே.